அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு வந்து இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, அரசாங்க வேலை யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஏன் இந்த வீடியோ வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா, நான் பண்ற லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேள்வியில் ஒரு அஞ்சு கேள்வி எனக்கு அரசு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியாக தான் இருக்குது. அரசு வேலை மேல நிறைய பேர்த்துக்கு ஆர்வம் இருக்குது. ஆனா எல்லாருக்கும் அரசு வேலை கிடைக்கிறது இல்லை. பத்து பேர் பரீட்சை எழுதுனாங்கன்னா அதுல யாரோ ஒருத்தருக்கு தான் ஆஹ் அரசு வேலை கிடைக்குது. ஆயிரம் பேர் பரீட்சை எழுதுறாங்க, எல்லாத்துக்கும் அரசு வேலை கிடைக்கிறது இல்லை. அதுல ஏதோ ஒரு பத்து பேர்த்துக்கு தான் கிடைக்கும். அப்போ அந்த பத்து பேர்த்த நம்ம ஜாதகத்துல தனிச்சு எடுத்துட முடியுமானா கண்டிப்பாக முடியும். யாருக்கெல்லாம் வந்து அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் வலுவாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அரசு கிரகங்கள், ராஜ கிரகங்கள் இதெல்லாம் வலிமையாகணும். அது என்ன ராஜ கிரகங்கள்? ராஜ கிரகங்கிறது வேற எதுவுமே கிடையாதுங்க. சூரியன், குரு, சனி, செவ்வாய் இந்த நாலு கிரகங்கள் தான் நம்ம ராஜ கிரகங்களாக சொல்றோம். இதை வந்து நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு சர வீடுகள்ல உச்சமாகக்கூடிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. மேசத்துல சூரியன் உச்சம், அதான் முதல் வீட்டுல சூரியன் உச்சம் ஆகுது. அது முக்கியமான ஒரு ராஜ கிரகம், அரசு கிரகம். இன்னொன்னு கடகம் சரவீடு, அங்க வந்து குரு உச்சம் ஆகுது. குரு வலுத்தாத்தான் வந்து அரசாங்கத்துல இன்னும் கொஞ்சம் பெரிய அதிகாரம், அதாவது பேங்க்ல இல்லைன்னா ஒரு ரிசர்வ் பேங்க் அதிகாரியாக வரக்கு, ஒரு அக்கௌண்ட்ஸ்ல பெரிய ஐடில பெரிய அதிகாரியாக வரக்கெல்லாம் குரு வலிமையாக இருக்கணும். அடு அடுத்த ராஜ கிரகம் வந்து சனி. சனி வந்து நம்மளுக்கு துலாம் வீட்டுல சர வீட்டுல உச்சமாகுது. இந்த சனி வலுத்துது அப்படின்னா ஒரு நீதித்துறையில அமைச்சராகிறதுக்கு, ஒரு நீதிபதியாக வரக்கு, இன்னும் வந்து ஒரு அரசியல்வாதியாகிறதுக்கெல்லாம் சனி கண்டிப்பாக வலிமையாக இருக்கணும். சனி வலுத்தாதான் அரசியல்ல நம்ம வரவே முடியும். இன்னொன்னு அதுதான் மக்கள் கூட்டத்தை அதிகமாக கொடுக்கறது இந்த சனிதான். ஆக சனியும் வலுவாக இருக்கணும். அடுத்தது வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து மகரத்துல உச்சமாகுது. மகரம் சரவீடு தான். இந்த செவ்வாய் வலுத்ததுன்னா காவல்துறையில பெருசா வருவாங்க. காவல்துறையில ஒரு அதிகாரியாகவோ, அதே மாதிரி வந்து இராணுவத்துல ஒரு அதிகாரியாகவோ வரக்கு வந்து செவ்வாய் வந்து நம்மளுக்கு வலுவாக இருக்கணும். இந்த நான்கு கிரகங்களை வச்சுதான் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்ல முடியும். அதுல ரொம்ப முக்கியமானது அந்த சூரியன். ஏன்னா அது அரசு கிரகம். இந்த குரு, சனி, செவ்வாய் எல்லாம் வந்து அரசாங்கத்துல நீங்க என்ன வேலை செய்வீங்க அப்படின்னு பாக்குறதுக்கு தான் அந்த அதுல எந்த அளவுக்கு முன்னேறி போவீங்க அப்படின்னு பாக்குறதுக்கு தான் மற்ற கிரகங்கள் எல்லாம். ஆனா மற்ற கிரகங்கள் துணையும் கண்டிப்பாக வேணும். ரொம்ப முக்கியமா சூரியனுடைய துணை ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். அந்த சூரியன் குருவுடைய தொடர்புலையோ இல்ல பௌர்ணமி அமைப்புகள்லயோ இருந்ததுனாலும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து பத்தாம் வீடு அப்படிங்கிறது வந்து தொழில் வேலையை பத்தி சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல சூரியன் அமர்ந்தாலும், உங்க லக்னத்துக்கு பத்துல சூரியன் இருந்தாலும், ராசிக்கு பத்துல சூரியன் இருந்தாலும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது.
இன்னொன்று, சிம்ம வீடு அது வலிமையாக இருக்கணும். சிம்ம வீட்டை வந்து சூரியனை பார்த்ததுன்னா வலிமை ஜாஸ்தி ஆகும். எப்பவுமே ஒரு கிரகம் தம் வீட்டை தானே பார்த்ததுன்னா அந்த கிரகத்தினுடைய காரகத்தை அதிகப்படுத்தும். இப்போ உதாரணமா குரு வீட்டை குரு பார்த்ததுன்னா குருவுடைய காரக அமைப்பான குழந்தைகள், பணங்காசு இது எல்லாத்தையும் அதிகப்படுத்தும். சுக்கிரன் சுக்கிரனுடைய வீட்டை பார்த்ததுன்னா மனைவி அமைப்புகள்ல நல்ல அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி வந்து சொகுசான வாழ்க்கையை நல்லபடியாக கொடுக்கும். அதே சனி வந்து தன்னுடைய வீட்டை தானே பார்த்ததுன்னா சனியுடைய காரகம் அதிகமாகும், உழைப்பு அதிகமாகும், நிறைய வேர்வை சிந்தி வேலை செய்வீங்க, அதுக்கான ஊதியம் இருக்காது, கொஞ்சம் கஷ்டம், வறுமை இது எல்லாத்தையுமே கொடுக்கும். ஆக எந்த கிரகமும் தன் வீட்டை தானே பார்த்ததுன்னா அந்த கிரகத்தின் காரகம் வலிமையாகும். அதே மாதிரிதான் சூரியன் வந்து கும்பத்திலிருந்து சிம்ம வீட்டை பார்த்ததுன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. ராசி லக்னத்துக்கு பத்தாம் வீட்டுல சூரியன் நின்னாலும் அரசு வேலை கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் இருக்குது. அந்த சூரியன் வந்து ஏதோ ஒரு சுப கிரகங்களை, ஒரு சுக்கிரனையோ புதனையோ இல்ல கடைசிக்கு சந்திரனையோ அஸ்தங்கம் பண்ணி இன்னொரு சுபரான குருவால பார்க்கப்பட்டால், அதே மாதிரி சிம்ம வீடும் வேற சுபர்களால பார்க்கப்பட்டால் அவங்களுக்கெல்லாம் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு இன்னொன்னு ரொம்ப ரொம்ப முக்கியம், நான் சொன்ன அமைப்புகள் எல்லாம் இருக்குது. எனக்கு சூரியன் சுக்கிரன் புதன் அஸ்தங்கம் பண்ணி இருக்குது, குருவோட பார்வையில சூரியன் இருக்குது, சிம்ம வீட்டையும் குரு பார்க்குது, ஆனா எனக்கு அரசு வேலை கிடைக்கலையே அப்படின்னா இன்னொரு ரொம்ப ரொம்ப முக்கியமானது தசாபுக்தி. தசாபுக்தி யோகமாக இருக்கணும். அவயோக தசை நடந்ததுன்னா நான் சொன்ன விதிகள் எதுவுமே பலிக்காது, அரசாங்க வேலையும் கிடைக்காது. நாற்பது வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து யோக தசைகள் நடக்கணும். அதுவும் இந்த குரு சனி இந்த மாதிரி தசைகள் நடக்கிறது, இல்ல சனி புதன் இந்த மாதிரி வந்து ஒரு நாற்பது வருஷத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு தசை அதுவும் யோக தசையாக வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நான் சொன்ன விதிகள் கொஞ்சம் ஓரளவுக்கு மாறுபட்டு இல்ல அந்த விதிகள் கொஞ்சம் குறைஞ்சிருந்தாலும் கூட அவங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிடும். ஏன்னா நாற்பது வருஷம் யோக தசை, அதனால வந்து அவங்களுக்கு அந்த அரசு அமைப்புகளை கொடுத்துருவோம். சரி, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எவ்வளோ பேத்துக்கு புரிஞ்சது தெரியல. புரிஞ்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க, பிளானட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.